அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, அதுவும் ரெண்டு நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ட்ரிபிள் ஃபைவ். அஞ்சாம் நம்பர் ஏபிசி மூணுமே பாஸ் ஆயிருக்கு. ட்ரிபிள் ஃபைவ் பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தாறு அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பதினஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் நூற்றி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பது இருபத்தஞ்சு. இதில் முதல் நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பத்து. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஆறு எட்நூற்றம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி முப்பத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தேழு நானூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் அறுநூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தேழு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றறுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறேன். எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அறநூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல கிராம நம்பர் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு எழுநூற்றம்பது. இதில் முதல்ல கிராம தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு இரநூத்தி முப்பத்தஞ்சு. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு முந்நூறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிரம நம்பர் முந்நூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொம்போது நானூற்றி பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல் கிரம நம்பர் அறுநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி தொண்ணூறு. இதில் முதல் கிரம நம்பர் நானூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தொன்று எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல கிரம நம்பர் எட்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தாறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொன்று எட்நூற்றி அறுபது. இதில் முதல் கிரம நம்பர் இரநூத்தி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி மூணு நானூறு. இதில் முதல்ல கிரம நம்பர் நானூற்றி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி மூணு. அடுத்தது ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல்ல கிரம நம்பர் இரநூத்தி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு நானூற்றி இருபது. இதில் முதல் கிரம நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தொம்பது நூற்றி இருபது. இதில் முதல் கிரம நம்பர் நூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி இருபது. இதில் முதல் நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தொன்று எழுநூற்றி எழுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்நூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பிசி ரெண்டுலேயுமே ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு எட்நூற்றி முப்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஆறாம் தேதி கர்னியா அறுநூற்றி அறுபத்தொன்னாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு என்றைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி சி போர்டு என்றைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னொரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு நாற்பது நாள் ஆயிடுச்சு நண்பா. மாதத்தில் பாதி நாளுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. அடுத்து மாதம் ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அடுத்தது அஞ் நாலாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தோரு நாள் ஆச்சு. ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிடும். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன் அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் இன்றைக்கி ஏ போர்டில் வெட்டிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து இருபத்தெட்டு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டு எட்டாம் நம்பர், பி போர்டு ஒன்றாம் நம்பர், சி போர்டு ஒன்றாம் நம்பர். அதாவது எட்நூற்றி பதினொன்று இன்றைக்கான வின்னிங் நம்பர். ரெண்டு ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் நாளாச்சு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நம்ம பன்னெண்டு இல்லை பதிமூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறாம் நம்பர் ஜீரோ, இந்த ரெண்டு நம்பர் இது வின்னிங் பண்ணலாம் நண்பா. இல்லைன்னா மூணாம் நம்பர், இந்த மூணு நம்பர் இது வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர், ரெண்டு நம்பர் பார்த்தோம்னா ஒரு மாதம் தாண்டி வரப்போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்று இல்லை ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி வரலாம். இல்லைன்னா மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி அடிக்கிற வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.